ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, சுகமாக இருப்பீர்களாக, மன தைரியத்தோடு இருப்பீர்களாக. இன்று மாலை சபையிலே பைபிள் ஸ்டடி நடக்கிறது. சரியாக 6:45 மணிக்கெல்லாம் வாருங்கள். கடந்த வாரம் என்ன ஒரு அருமையான வார்த்தை கேட்டு நாம் தைரியப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் நம்மை கட்டுகிறவைகள், கர்த்தருடைய வசனம் நம்மை உறுதியாய் நிற்கச் செய்கிறவைகள். வேதம் சொல்லியிருக்கிறது. 119ஆம் சங்கீதம் 165ஆம் வசனத்தை சொல்லியிருக்கிறது. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவளுக்கு இடரல் இல்லை. இப்படிப்பட்டதான ஒரு சமாதானத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக இன்று மாலை சபையில் எல்லாரும் கூடி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 146ஆம் சங்கீதத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது. அல்லேலூயா, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். வேத புஸ்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்து தியானம் பண்ணுவீர்களானால், துதிப்பது எனக்கு தகுதியாயிருக்கிறது, துதிப்பது என் மேன்மை, துதிப்பது என் ஆரோக்கியம், துதிப்பது என் ஆசீர்வாதம் என்று சொன்னால் நான் குறை கூறி திரிய மாட்டேன், முறுமுறுத்து திரிய மாட்டேன், தேவ சித்தத்தை செய்வேன். தேவ சித்தம் என்ன? எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரங்கள். இதுவே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இப்ப என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். அதற்கு காரணம் நிறைய காரியங்கள் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 7ஆம் 8ஆம் வசனம். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். எல்லாராலும் ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கிறோமா? நியாயமே கிடைக்கலன்னு பார்க்கிறோமா? அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்கிறார். பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். இத்தனையும் கர்த்தர் நமக்காக செய்யக்கூடிய காரியங்கள். இப்பொழுது நான் வாசித்த லிஸ்ட்ல நீங்கள் எந்த லிஸ்ட்ல உட்பட்டவர்களாக இருக்கிறீர்களோ, ஒடுக்கப்பட்டவர்கள், பசியா இருக்கிறவர்கள், கட்டுண்டவர்கள், குருடர்கள், மடங்கடிக்கப்பட்டவர்கள், இவர்கள் இந்த லிஸ்ட்ல நீங்கள் காணப்பட்டவர்களா இருந்தால் அந்த லிஸ்டில் உள்ள அத்தனை பேரையும் தேவனாகிய கர்த்தர் விடுவிக்கிறார். ஒடுக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தருக்கு விடுவிக்கிறார், குருடரின் கண்களை திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஸோ இந்த லிஸ்ட்ல எந்த காரியத்தில் நீங்கள் பட்டவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அங்கே ஒரு விடுதலை உண்டு, அங்கே ஒரு விடுதலையின் மார்க்கம் உண்டு, அங்கே உங்களை தூக்கி விடுகிற கரங்கள் உண்டு, நியாயம் செய்கிற ஒரு தேவன் உண்டு. இப்படிப்பட்ட தேவனை நாம் என்ன செய்வோம்? உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன். பரிசுத்த பிதாவே, நாங்கள் உள்ளளவும் உம்மை துதிக்கிறவர்களாய் காணப்பட, ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட, உயர்ந்தவர்களாய் காணப்பட, தூக்கிவிடப்பட்டவர்களாய் காணப்பட, நாங்கள் கேட்ட லிஸ்டில் உள்ள அத்தனை அனுபவங்களை உடையவர்களுக்கும் நீர் அருளுகிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் காணப்பட ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம், கட்டுண்டவர்களுக்கு விடுதலை, குருடரின் கண்கள் திறக்கப்படுகிறது, மடங்க பிடிக்கப்பட்டவர்கள் தூக்கி விடப்படுகிறார்கள், நீதிமான்களை கர்த்தர் நேசிக்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen.